chiranjeevi டக்குன்னு என்ன சொல்கிறாருன்னா, ஏன்பா bharathi raja படம்லாம் கிடைச்சா வந்து வேறு தாட்டே இல்லாமல் போய் நடிச்சிடணும் நீ, பயங்கரமான டான்ஸு, ஓரல் மாசு குத்துப்பாட்டு, ஃபைட் சீனு, இது எல்லாமே ஆரம்பித்து விட்டது chiranjeevi அவர்கள் தான். எவ்வளோ வெள்ளையாக இருக்கான், மூக்கு முகம் அழகாக இருக்கிறான், இவனுக்கே சான்ஸ் வரலடா, உனக்கு எப்படிடா சான்ஸ் வரும்னு chiranjeevi பார்த்து கிண்டல் அடித்த நாட்களெல்லாம் உண்டு. praja rajyam என்ற கட்சியை வந்து தொடங்கினார். திருப்பதியில் மிகப்பெரிய கூட்டத்தை வந்து போட்டு மக்கள் வந்து பயங்கரமாக திரண்டு வந்தாங்க. jagan mohan reddy பற்றி இவர் ஒரு 2-3 நாளில் விமர்சித்து பேச போகிறாரு. madras movie நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நான் உங்கள் Journalist Udhay. மீண்டும் அரசியலில் குதிக்கிறார் chiranjeevi. அதாவது தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் தனக்கு ஈடே இல்லைன்ற ஒரு டஃப்பு கொடுத்த நடிகர் தான் chiranjeevi. என்டி ராமாராவுக்கு அப்புறம், என்டிஆருக்கு அப்புறம் அந்த அளவுக்கு ஸ்டார்டம்மை வந்து ரீச் பண்ணது வந்து chiranjeevi அவர்கள் தான். chiranjeevi காலத்தில் பாலகிருஷ்ணா, நாகார்ஜுனா, வெங்கடேஷ் இந்த 3 நடிகர்கள் வந்திருந்தாலும் இந்த டோட்டலாக இந்த 4 பேரோட தான் ஒரு காம்படிஷனே இருந்தது. இந்த 4 பேரில் மற்ற 3 பேர் சொன்ன அந்த 3 பேரும் சினிமா பின்புலத்திலிருந்து வந்தவங்க தான் அவங்க. ஸோ சுயமாக உழைச்சி சினிமாவில் முன்னேறணும் அப்படின்னு வந்த ஒரே ஒரு நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா chiranjeevi மட்டும்தான். ஸோ chiranjeevi முதல் முதல்ல வந்து மனவூரி பாண்டவுலு என்ற ஒரு படத்தில் தான் 1978 மனவூரி பாண்டவுலுன்னு ஒரு படம், அந்த படத்து மூலியமாக தான் அவர் சினிமாவிலேயே இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. அந்த படம் கூட ஒரு ஆக்சிடென்டலாக நடந்த ஒரு படம். அதுக்கும் தமிழ் சினிமாவுக்கும் ரொம்ப நெருக்கமான சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது, யாருக்கும் தெரியாத அந்த விஷயம், அதை சொல்கிறேன். sudhakar உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தான். சீனியர் நடிகர் sudhakar வந்து ஒரு படத்தில் கமிட் ஆனார். அந்த படம் பேர் தான் மனவூரி பாண்டவர். அந்த கதை என்னென்னா, ஒரு 5 பேர் பாண்டவர்கள் மாதிரி ஒரு புராண இதிகாச கதை கிடையாது, சாதாரணமான ஒரு ஊரில் ஒரு 5 பேர் என்ற கதை தான் அது. அந்த 5 பேரில் ஒருத்தராக sudhakar வந்து நடிக்க வேண்டி இருந்தது. அவரும் நடிக்க ஒத்துக்கிட்டார். நடிக்க ஒத்துக்கிட்ட பிறகு சில நாள் கழித்து bharathi raja அவர்கள் வந்து சுதாகரை கூப்பிட்டு கிழக்கே போகும் ரயில் அந்த படத்தில் நடிக்க சொல்லி கூப்பிட்றாரு. அப்போது chiranjeevi கிட்ட வந்து sudhakar சொல்கிறாரு, ஏன்பா இது மாதிரி எனக்கு ஒரு மிகப்பெரிய படம் ஆஃபர் வந்திருக்கு தெலுங்கில் வந்து. அப்போ எல்லா இண்டஸ்ட்ரி இங்கே தானே இருக்குது, இந்த நடிகர் இந்த கோச்சிங் சென்டர் இது எல்லாமே சென்னையில் தான் இருக்குது, மவுண்ட் ரோட்டில் இருந்தது. ஸோ இவங்கெல்லாம் ஒரே இடத்துல கற்றுக்கிட்டு இருக்கவங்க தான் நடிப்பேன். அந்த டைமில் வந்து chiranjeevi கிட்ட போய் sudhakar சொல்கிறாரு, எனக்கு தெலுங்கில் மனவூரி பாண்டவுலன்னு ஒரு படத்தில் நடிக்க சான்ஸ் வந்தது. 5 பேரில் ஒருத்தராக நடிக்கணும். பட் சடனாக அது கமிட் ஆன பிறகு bharathi raja அவர்கள் வந்து கிழக்கே போகும் ரயில் கதை பற்றி எனக்கு சொன்னார். ரொம்ப பிடிச்சிருந்து ராதிகான்றவங்க தான் ஹீரோயினை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இது வந்து தமிழ் படம், எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்காது, தமிழில் நடிக்க வாய்ப்பு கிடைக்காதான்னு ரொம்ப பேர் ஏங்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு தருணத்தில் எனக்கு இந்த சான்ஸ் வந்தது. இப்போ அந்த படத்தில் நடிக்கணுமா இந்த படத்தில் நடிக்கணுமா தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறேன்னு சொல்லும் போது சிரஞ்சீவி டக்குன்னு என்ன சொல்கிறாருன்னா, ஏன்பா bharathi raja படம்லாம் கிடைச்சா வந்து வேறு தாட்டே இல்லாமல் போய் நடிச்சிடணும், நீ வேறு யோசிக்காத, நீ போய் நடிச்சிடணும். சரிப்பா நீ சொல்கிற மாதிரி நான் நடிக்கிறேன், பட் இவருக்கு பதில் சொல்ல முடியாதே, மனவூரி பாண்டவுலு அது வேறு ஒத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை இல்லை, அவர் எனக்கு ஒரு வகையில் தெரிஞ்சு தான், நம்ம போய் பேசலாம் வா, நீ வந்து bharathi raja படமே எடுத்துக்கன்ட்டு இவரும் சொல்லிவிட்டு இந்த மனோரி பாண்டவுல் டைரக்டர்கிட்ட போய் பேசுகிறாரு. அவர்கிட்ட போய் பேசும்போது சொல்கிறாரு, சார் இது மாதிரி இவருக்கு இன்னொரு சான்ஸ் வந்ததுன்னு சொன்னதுக்கு அவரு கோபமாக கொந்தளிக்கிறார். ஏன்னா இன்னொரு 4 நாள் 5 நாளாக படத்தோட ஷூட்டிங், மனோரி பாண்டவுல் ஷூட்டிங் நடக்க போகுது. அதுக்கான ஷெட்யூலு காக்கிநாடா ஆந்திராவில் பிளான் பண்ணிட்டாங்க. ஷூட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவர் இது மாதிரி குண்டு தூக்கி போடுறாரு sudhakar. அப்போது கோவத்தில் ரொம்ப சர்ச்சையெல்லாம் நடக்குது. அந்த டைமில் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை சார் வேறு ஆப்ஷன் இல்லை சார், எனக்கு கனவு படம் சார், எனக்கு தமிழில் வேறு ஆஃபர் வருது சார், நான் நடிக்கிறேன் சார்னு சொல்லி இவர் ஆல்மோஸ்ட் நான் நடிக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லிடுறாரு. சிரஞ்சீவியும் ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த டைரக்டர் என்ன சொல்கிறாருன்னா, அப்படியே பார்த்தாப்புல பக்கத்தில் சிரஞ்சீவியை நீ யார் பண்ண அவன் ஃப்ரெண்டு தான் சொல்கிற மாதிரி இவரும் சொல்கிறாரு. டக்குன்னு ஓகே சிரஞ்சீவி, அப்போ நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் வந்து நடிங்க. ஆக்சுவலி அவர் பேர் அப்போ சிரஞ்சீவி கிடையாது, வரப்பிரசாத், கொனிதல வரப்பிரசாத். அவர் என்ன சொல்கிறாரு, சரி வரப்பிரசாத் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மனவூரி பாண்டவுல 5 பேரில் ஒருத்தராக நீங்கள் நடிங்க, அவர் வேணும்னா bharathi raja படத்தில் போய் நடிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகுது. அதே இடத்துல 2 ஹீரோ உருவாக்குறாங்க. இங்கே சிரஞ்சீவிக்கு எப்போதுலேருந்து ஒரு படம் பண்ணணும்னு அவரும் இங்கே கோச்சிங் சென்டரில் இருக்கார். இவர் ரஜினி சாரு, மோகன் பாபு இவங்கெல்லாம் வந்து ஒரே இடத்துல வந்து ட்ரைனிங் ஆகுறாங்க நடிப்பு பயிற்சியில். ஸோ அந்த டைம்லன்னு பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் வெவ்வேறு மொழியில் ஹீரோ ஆகுறாங்க, 2 தெலுங்கர்கள். ஸோ இவர் அப்படி வராரு, சிரஞ்சீவி வந்து தெலுங்கு நடிகராக வந்து அறிமுகம் ஆகிறாரு. இப்படி தான் மனவூரி பாண்டவுலு என்ற படத்தில் 5 பேரில் ஒரு ஹீரோவாக ஒரு நடிகராக தான் சிரஞ்சீவி வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் கால் பதிக்கிறார். அதுக்கப்புறம் அவருக்கு ஸ்டார்டம் வந்து ஒவ்வொரு படமாக பயங்கரமாக வந்துருச்சு. பிராணம் கரீது, புனாதிராலு மாதிரியான படங்கள் பேக் டு பேக், நான் சொல்கிறது 78, 80 காலங்களில் சொல்கிறேன். ஸோ பேக் டு பேக் படம் வந்து அவர் மிகப்பெரிய ஹீரோவாக வந்து கொண்டு போகிறாங்க. அவர் ஹீரோவாக ஆகிறது மட்டுமே இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னென்னா, என்டி அது வரைக்கும் பார்த்த ஹீரோஸ் யாருன்னா என்டி ராமாராவ், ஏஎன்ஆர், அது that means Akkineni Nageswara Rao, இவங்க 2 பேர் பயங்கரமாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சோபன் பாபு, இவங்க எல்லாமே மிகப்பெரிய ஹீரோக்கெல்லாம் அந்த டைமில் காலகட்டத்தில் இருக்கிறாங்க.
நம்ம மகேஷ் பாபுலோ அவங்களுடைய அப்பா கிருஷ்ணா, இவங்கெல்லாம் ஒரு அந்த டைம் பீரியடு பெரிய ஹீரோக்கள். அவங்க அப்புறம் வந்த நடிகர் தான் சிரஞ்சீவி. இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ட்ரெண்ட் செட்டை வந்து உருவாக்குறார். ஸோ நடிப்பு ஏதோ சின்ன என்டர்டெயின்மெண்ட்டும் மட்டுமே இல்லாமல் ஒரு புதிய ட்ரெண்டை கொண்டு வர்றாரு. அதுதான் டான்ஸ். அப்போ வந்து மைக்கேல் ஜாக்சனோட இம்பேக்ட் ரொம்ப அதிகமாக இருந்தது எல்லா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலையும். அந்த டைமில் வந்து மைக்கேல் ஜாக்சன் இமிட்டேட் பண்ணி அவர் மாதிரியான ஒரு டான்ஸ் போட்டு இண்டஸ்ட்ரியில் ஒரு புத்துணர்ச்சியை கொண்டு வந்து ஒரு புதிய பாதைக்கு வந்து இவர் உருவாக்கி விட்டார் அந்த புதிய பாதையை. அப்போதுலேருந்து இந்த தெலுங்கு இண்டஸ்ட்ரி அப்படின்னாவே கலர்ஃபுல்லான ட்ரெஸ்ஸு, பயங்கரமான டான்ஸு, ஓரல் மாசு குத்துப்பாட்டு, ஃபைட் சீனு, இது எல்லாமே ஆரம்பித்து விட்டது சிரஞ்சீவி அவர்கள் தான். சிரஞ்சீவி அப்படின்னாவே ஆரம்பத்தில் ஒரு 10 படம் தான் ஒரு டார்க் ஷேடோட படமாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாமே டோட்டல் கமர்ஷியல் ஹீரோவாக அவர் மாறிட்டார். அவர் படம்னாவே மினிமம் கேரண்டி படம், எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி மினிமம் கேரண்டி படமாக இருக்கும். சிரஞ்சீவி படத்துக்கு பணம் போட்டால் 100% போட்ட படம் கண்டிப்பாக வந்துடும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் சம்பாரிச்சிக்கலான்ற ஒரு டாக்கு இண்டஸ்ட்ரியில் ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ என்டி ராமாராவே பார்த்து தன்னோட வாரிசு கிட்டத்தட்ட 7 ஆண் பிள்ளைகள் அவருக்கு, அந்த வாரிசு எல்லாரையும் விட சிரஞ்சீவி வந்து ரொம்ப உயர்வான ஒரு இதில் தான் அவரும் பார்த்தாரு. அவர் படத்துலேயும் இவர் சின்ன சின்ன கேரக்டரெல்லாம் கொண்டு வந்து சேர்த்து நடிக்க வச்சார். அது ஒரு பெரிய மனசு என்டி ராமாராவ் அவர்களுக்கு. ஸோ அப்பார்ட் ஃப்ரம் that, சிரஞ்சீவியோட உழைப்பு வந்து இண்டஸ்ட்ரியில் சாதாரணமானது கிடையாது. அவருக்கும் இங்கே இருக்கிற பனகல் பார்க்குக்கும் பெரிய கதையும் உண்டு. பனகல் பார்க்கில் வந்து இவர் ஆரம்ப காலத்தில் சினிமா சான்ஸுக்காக போனால் அங்கே ஏற்கனவே இங்கே தெலுங்கு ப்ரொடியூசர்கள் டைரக்டர்கள் நிறைய பேர் சாயங்காலம் பனகல் பார்க்கில் தான் உக்காந்துட்டு கதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த டைமில் வந்து இந்த பையன் டெய்லி வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தரே அதை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருப்பார். That means Chiranjeevi சாரை சொல்கிறேன். கேட்டுகிட்டே இருந்தால் அவரை கூப்பிட்டு பெரிய டைரக்டர், அவரே அந்த பேரை சொல்ல விரும்பலை, அவர் சொன்ன விஷயந்தான். கூப்பிட்டு என்னப்பா ரொம்ப நாள் இங்கேயே சுற்றிட்டு இருக்கேன்னா, இல்லை சார் நான் படத்தில் நடிக்கணும்னு வந்திருக்கேன் சார், இது மாதிரி ஆந்திராவிலேருந்து வந்திருக்கேன், நடிக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது சார் அப்படின்னா, அப்படியா என்ன படத்தில் நடிப்பேன் அப்படி இப்படி எல்லாம் கேட்டு அவர் கொஞ்சம் கலாய்க்கிற மாதிரி பண்ணிட்டாங்களாம் அந்த சீனியர் டைரக்டர் கம் ப்ரொடியூசர். பக்கத்தில் இன்னொரு பையனை கூப்பிட்டு, பாபு இல்லாரா அவனை கூப்பிட்டு, இந்த பையனை பார்த்தியா எவ்வளோ வெள்ளையாக இருக்கான், மூக்கு முகம் அழகாக இருக்கிறான், இவனுக்கே சான்ஸ் வரலடா, உனக்கு எப்படிடா சான்ஸ் வரும்னு சிரஞ்சீவி பார்த்து கிண்டல் அடித்த நாட்களெல்லாம் உண்டு. அந்த விஷயத்தை அவர் ஜஸ்ட் ஒரு 10 நாள் முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவரே சொல்லி வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். அட் the same time அந்த இடம் தாங்க, அந்த பனகல் பார்க்கு தான் என்னை ஹீரோவாக மாற்றினது. எந்த பனகல் பார்க்கில் என்னை அவமானப்படுத்தினாங்களோ அந்த பனகல் பார்க்கில் தான் நான் வந்து ஒரு சத்தியத்தை எடுத்துக்கிட்டேன்.
கண்டிப்பாக இவங்கெல்லாம் பாராட்டுற அளவுக்கு நான் மிகப்பெரிய ஹீரோ ஆகணும்னு நினச்சேன், இப்போ மிகப்பெரிய ஹீரோவாக ஆனேன் அப்படின்ட்டு அவர் சொன்னது. ஸோ அதெல்லாம் வந்து அவரை பற்றி சொல்லணும்னா கதை கதையாக நிறையா சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு டவுன் டு எர்த், ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து ஒரு போலீஸ் கான்ஸ்டேபிளோட மகன் அவர். அங்கே ஏதோ படிப்பு, நல்ல படிப்பு இருந்தது. 3 பேர் அண்ணன் தம்பிங்க, அவங்க ஒரு பெரிய ஃபேமிலி. அங்கிருந்து சென்னைக்கு வந்து பெரிய நடிகன் ஆகிட்டு ஆந்திராவையே ஆளக்கூடிய தகுதியோடு தான் அவர் திரும்பி போனார். அது இன்னொரு பக்கம். அவர் 80ஸில் வந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா கூண்டா, தொங்கா, அடவி தொங்கா, கொண்டவீட்டி தொங்கா, ராட்சசுடு, மரண மிருதங்கம், யமுடிக்கு மொகுடு, கொதமசிம்ஹம், இது மாதிரி படம்லாம் வந்து எல்லாமே ஆல்மோஸ்ட்டு சில்வர் ஜூப்ளி படம் தான் வருது. அந்த அளவுக்கு பெரிய ஹிட்டாக இருந்தது. அது மட்டுமே இல்லாமல் சமீப காலத்தில் வந்து அவரது டாகூர் என்ற படம், அதாவது ஆல்மோஸ்ட் அதுவும் ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி கதை. அது வந்து டாகூர், இந்திரா, இது மாதிரி படங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ரெண்டாவது முக்கியமான விஷயம், தமிழில் ஏதாச்சும் ஒரு படம் ஹிட் ஆச்சுன்னா அவர் அந்த ஸ்டார்டம் பற்றி யோசிக்காமல் கண்டிப்பாக அந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணுவார். அதில் எந்த இதுவும் பார்க்க மாட்டார். நான் பெரிய ஹீரோ, நான் ரீமேக் ஹீரோ எல்லாம் பேர் வாங்கக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட்டெல்லாம் சிரஞ்சீவிக்கு கிடையாது. தமிழில் ஹிட்டான நிறைய படங்கள் வந்து அவர் ரஜினிகாந்த் அவர்களுடைய படமே நிறைய படம் வந்து அவர் அங்கே ரீமேக் பண்ணியிருப்பார். விஜயகாந்த் அவர்களோட தான் அந்த ரமணா அந்த படம் வந்து டாகூர் என்ற பேரில் வந்து ரீமேக் பண்ணியிருப்பார். பிளாக் பஸ்டர் ஹிட்டு, தமிழை விட 3-4 மடங்கு பெரிய ஹிட் ஆச்சு. அவருக்கு நிறைய நல்ல பேர் கூட கொடுத்தது. அதுக்கு அடுத்து தான் அவர் அரசியல் பாதையிலே வந்தார். ஸோ முக்கியமாக அரசியல் விஷயத்தை பற்றி சொல்லணும். 2008 ஆகஸ்ட் 26ஆம் தேதி வந்து அவர் praja rajyam என்ற கட்சியை வந்து தொடங்கினார். திருப்பதியில் மிகப்பெரிய கூட்டத்தை வந்து போட்டு மக்கள் வந்து பயங்கரமாக திரண்டு வந்தாங்க. அந்த கூட்டத்தில் வந்து praja rajyam என்ற கட்சி பேரை அறிவித்து அரசியல் பாதையில் தொடங்கினார் அவர். ஸோ எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இவரோட இம்பேக்ட் இருக்கும். ஏன்னா சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்து சிஎம் ஆன ஒரே ஒரு நடிகர் யாருன்னா ஆந்திராவில் என்டி ராமராவ் மட்டும்தான். அதுக்கு அடுத்து யாரோ அரசியல் பற்றி பேசுனாங்க, வந்தாங்க, போனாங்க, யாராலையும் முடியல. ஏன் ராமராவ் அவர்களுடைய மகன் பாலகிருஷ்ணா அவர்கள் கூட ரொம்ப ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கார். இப்பயும் அவர் எம்எல்ஏவாக தான் இருக்கார். அவங்க மாமா அவர் மட்டும்தான் இப்போது அந்த கட்சியோட தலைவராக இருக்கிறாரு. சிஎம்மாக அவரும் பல முறை இருந்திருக்கார். அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ என்டிஆருக்கு அப்புறம் நடிகராக போய் ஒரு சிஎம் நாற்காலியில் உக்காந்தவங்க யாருமே இல்லை. பட் எல்லாரும் நினச்சது என்னென்னா சிரஞ்சீவிக்கு அந்த தகுதி இருக்குது, கண்டிப்பாக வந்து அவர் சிஎம் நாற்காலியில் உக்காருவாங்கன்னு எல்லாரும் நினச்சாங்க. முதல் நாள் அவர் ஆரம்பித்த அந்த praja rajyam கட்சி ஆரம்ப சபையை பார்த்து எல்லாருமே மிரண்டு போனாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. பட் என்ன ஆச்சுன்னா சிரஞ்சீவியோட ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் ஒன்றே ஒன்றுங்க, அவர் ரொம்ப மிருது சுவாபாவி.
ஒரு சாஃப்டான ஒரு மனுஷன். அடுத்தவனை பட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார், அவனை மனசை நோகடிக்கிற மாதிரி எதுவும் பண்ண மாட்டார். அது அவருக்கே இருக்கிற ஒரு விஷயம். அந்த ஒரு விஷயம்தான் அவரை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்தது சினிமாவில். பட் அந்த விஷயந்தான் அவரை ரொம்ப அதில் பாதாளத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருச்சு அரசியலில். எதுக்காகனா அரசியல் அப்படின்னாவே அடுத்தவனை வந்து பயங்கரமாக டார்கெட் பண்ணி பேசணும். அதில் வந்து chiranjeevi அவர்கள் ரொம்ப ரொம்ப கம்மி. சொல்லணுன்னா அந்த விஷயம் தெரியாத ஒரு நடிகர் சினிமாவில் நடித்த அளவுக்கு அரசியல் அவர் நடிச்சிருந்தாலும் கொஞ்சம் நல்லா தான் இருந்திருக்கும். பட் தெரில, அவர் நடிக்க தெரில பாஸ்ன்ற மாதிரி அவர் அரசியல் ஆகிட்டார். ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் வரைக்கும் அந்த கட்சியை எப்படியோ ஒரு அப்படியே வலிச்சிட்டு வந்து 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 இந்த கடைசியில் எடுத்துன்னு போய் காங்கிரஸில் போய் சேர்த்து விட்டார். காங்கிரஸில் அந்த கட்சியை வந்து ரிசால்வ் பண்ணிவிட்டு அதோட எனக்கு அரசியலே வேண்டாம் சாமி அப்படின்னு கையெழுத்து கும்பிட்டுட்டார். காங்கிரஸில் ஒரு எம்பி சீட்டு கொடுத்தாரு. ஒரு எம்பியாக இருந்து சில நாட்களில் அதையும் பார்த்துட்டு சைலண்ட்டாக வந்துட்டார். இப்போது ஆல்மோஸ்ட் அவர் அதுக்கு அடுத்து நடந்த ப்ரெஸ் மீட்லேயும் இனிமேல் நான் அரசியலை பற்றி பேச மாட்டேன், அரசியல் எனக்கு வேண்டாம். எதுக்காக அரசியல் வேண்டான்னா, இவர் கூட சேர்ந்து நடித்த நடிகர்களும் இவரை பற்றி பயங்கரமாக விமர்சித்து இவரை பற்றி அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நடிகர்கள் பேசினா பரவாயில்ல, நடிகைகள் பேசினதெல்லாம் உண்டு, அவரை பற்றி கொச்சையாக பேசுனது அவன் இவன் பேசுனதெல்லாம் உண்டு. ரோஜா அவர்கள், அவர் வந்து chiranjeevi படத்தில் நிறைய படத்தில் நடிச்சிருக்காங்க. அவங்களே வந்து chiranjeevi கேவலமாக பேசுகிறது, இன்னும் அரசியல் தலைவர் ஆகிட்டாங்க ரோஜா. அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் பேசினாங்க. chiranjeevi இதெல்லாம் கேட்டு சகிச்சுக்க முடியாமல் எனக்கு அரசியலே வேண்டாம்ப்பான்ற மாதிரி வந்துட்டார். காந்தி அவர்களும் பேசினது உண்டு. டோட்டலாக இப்படி இதனால தான் அவர் வந்து எனக்கு அரசியல் வேண்டான்னு வெளியே வந்துட்டார். பட் இப்போ என்ன ஆச்சுன்னா, ஆந்திரா அரசியல் மிக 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 சூடு பிடிச்சிருக்கு. அதாவது ஆந்திரா பைஃபர்கேஷன் அப்புறம் ஃபஸ்ட்டு டேர்மில் chandra babu naidu சிஎம் ஆகிறாரு. ஒரு 5 வருஷம் ஆண்டு இருக்கார். அந்த 5 வருஷத்தில் பெரிய வளர்ச்சி பாதையில் ஆந்திரா நகர்ந்து செல்லலை. அதுக்கு பிறகு வந்து jagan mohan reddy சிஎம் ஆனார் 2019. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்போது தேர்ட் டேர்ம், அதாவது பைஃபர்கேஷனுக்கு அப்புறம் நடந்த ஆந்திராவுக்கு இது மூணாவது தேர்தல். இந்த மூணாவது தேர்தலில் நீயா நானான்னு இருக்காங்க. 2 பேரும் 2, 5, 5 வருடங்கள் ஆண்டுட்டாங்க. செகண்ட் டேர்ம் யார் ஆள போகிறாங்கன்றது தான் பெரிய போட்டி. அதனால என்ன ஆச்சுன்னா, jagan mohan reddy எந்த கூட்டணியும் இல்லாமல் யாரையுமே கூட்டணியில் சேர்த்துக்காமல் அவரு சிங்கிளாக வந்து அவர் போட்டி பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த ஆப்போசிட்டில் இருக்கிற chandra babu naidu, அதாவது telugu desam கட்சி வந்து ஒரு பெரிய கூட்டணியை வந்து உருவாக்கியிருக்கு. அந்த கூட்டணியில் வந்து முக்கியமாக pawan kalyan jana sena கட்சி முக்கியமாக இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் பிஜேபி, லெஃப்ட்டு ரைட்டு எல்லா கட்சிகளும் மிகப்பெரிய கூட்டணியாக சேர்ந்துருக்கு. ஸோ இந்த மிகப்பெரிய கூட்டணி ஒரு ஆளாக இருக்கிற jagan mohan ரெட்டியை எதிர்த்துட்டு இருக்காங்க. ஸோ அது பெரிய சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இந்த கூட்டணி என்ன பண்ணுதுன்னா, நம்ம பலத்துக்கு இன்னும் வலு சேர்க்கணுன்ற மாதிரி சிரஞ்சீவியை போய் நாடி இருக்காங்க. சிரஞ்சீவி வேறு யாரோ கிடையாது, பவன் கல்யாணுக்கு சொந்த அண்ணன். அவரும் போய் கேட்டிருக்காரு, ஆனால் நீங்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இல்லைப்பா அரசியலை விட்டு நான் விலகிட்டேன், எனக்கு அரசியல் வேண்டான்னு ஓப்பனாக சொல்லியாச்சு, மறுபடியும் நான் வந்தால் நல்லா இருக்காதுன்ற மாதிரி அவர் சொன்னாங்க. இல்லை இல்லைன்னு தெலுங்கு தேச கட்சியில் இருக்கிற அவங்களோட சிரஞ்சீவி அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே போய், ரமேஷன் ஒருத்தர் இருக்கார், சிஎம் ரமேஷன், அவரு எல்லாம் போய் வந்து இல்லைண்ணா நீங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சாரமாக பரப்புரையாவது பண்ணி கொடுங்க, நீங்கள் ஃபேவராக கொஞ்சம் பேசி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு சிரஞ்சீவி நேற்று நடந்த இந்த மீட்டிங்கில் ஓகே சொல்லி ஒரு வீடியோவும் வெளிவிட்டிருக்காரு. ஸோ என்னென்னா, நான் வந்து என் தம்பிக்கு ஃபேவராக வந்து நான் பரப்புரை செய்ய போகிறேன், தெலுங்கு தேச கூட்டணிக்கு ஃபேவராக வந்து பரப்புரை செய்ய போகிறேன், அதாவது ஆந்திராவில் இந்த 5 ஆண்டு காலம் இருந்த அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக நான் பரப்புரை செய்ய போகிறேன்ற விஷயத்தை வந்து அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அதான் என்னென்னா, jagan mohan reddy பற்றி இவர் ஒரு 2-3 நாளில் விமர்சித்து பேச போகிறாரு. எதுக்காகனா மே 13ஆம் தேதி வந்து ஆந்திராவில் எலெக்ஷன் நடக்க போகுது. அது வரைக்கும் அரசியல் வந்து மிக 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 சூடு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு பயங்கரமாக இருக்குது. சிரஞ்சீவி உள்ளே வந்தாருன்னா நிறைய விஷயங்கள் jagan mohan reddy பற்றி பேசுவார். இண்டஸ்ட்ரி அதே சில நாட்களுக்கு முன்னாடி இவரோட படம் சைரா நரசிம்மாரெட்டி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியாக இருக்கட்டும், ராஜமௌலி படம் RRR release டைமில் கூட ஆந்திரா கவர்மெண்ட்லேருந்து சில விதமான பிரச்சனைகள்லாம் வந்தது, அந்த டிக்கெட் இஷ்யூஸ் அதெல்லாம். அப்போது சினி இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய தலையாக இவர் போய் jagan mohan reddy கிட்டெல்லாம் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி ஏதோ ஏதோ பண்ணார். jagan mohan reddy அவர்களும் சிரஞ்சீவியை வரவேற்று அவர் கேட்ட விஷயத்தெல்லாம் ஜெகன் பண்ணி கொடுத்துருக்காரு. இதுதான் சமீப காலத்தில் நடந்த விஷயம். இப்போ அப்படியே அவருக்கு ஆப்போசிட்டாக வந்து இவர் பேச போகிறாரு. எப்படி இருக்கும்ன்றது வந்து எல்லாருமே சுவாரஸ்யமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிரஞ்சீவி அவர்கள் மறுபடியும் அரசியல் பாதையை நோக்கி தெலுங்கு தேச கட்சிக்காக பரப்புரையில் வர்றது அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த முறை அவர் கண்டிப்பாக ஒரு அரசியல் தலைவராக இல்லைனாலும் ஒரு சப்போர்ட்டராக வந்து கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி பெறுவாருன்னு தான் எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.